அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு உயிரினம் கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே இருக்குங்க. அதில் முக்கியமானது ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லி. இந்த பல்லி அப்படிங்கிறது பா நம்ம வீட்டில் இருந்தால் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு இதை பார்த்தாவே பிடிக்காது. இந்த பல்லியை பார்த்தாவே அதை அடித்து துரத்தணும் போலவே இருக்கும். ஆனால் பல்லி இருக்கிறது இவ்வளவு நல்லதா அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக பல்லியை மகாலட்சுமியே இருக்கிறது போல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரி, இந்தந்த இடத்தை பொறுத்து இதனுடைய சகுனமும் இதனுடைய பலன்களும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி எந்த இடத்துல எப்படி இருந்ததுன்னா நம்ம வீட்டில் அது நமக்கு எப்படியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமாக பூஜை அறைக்குள்ளே இந்த பல்லி இருந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிற எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி பல்லி இருந்தால் அதிர்ஷ்டம் உண்டாகுமா அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகள்லையும் இது போல் பூஜை அறையிலையோ அல்லது முக்கியமாக நுழைவாயில் அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் பல்லிகளை பார்த்துருக்கீங்க, அதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்மளுடைய இந்து மதத்தில் பள்ளியை தெய்வமாக வழிபட்டு வரோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயந்தாங்க. இன்றைக்கும் பல கோவில்கள்லையும் பள்ளியை தொட்டு தடவி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் கூட இருக்குங்க. ஆமாம், நிறைய கோவில்களில் பள்ளிக்காக ஒரு சிலை அமைச்சிருப்பாங்க. அது அதை நம்ம தொட்டு வணங்கணும் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தடையாக இருக்குது, எப்படியெல்லாம் பரிகாரம் செய்யணுங்கிற எல்லா பலனும் சொல்லிடுவாங்க. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் அது மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போ பல்லி பலன் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக புராணங்களில் கூட பல்லிக்கு அப்படின்னு ஒரு தனி இடமே இருக்குதுங்க. அதாவது இந்த பல்லிக்கும் ஆன்மீகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை முன்னிறுத்தி நம்ம வீடுகளில் பல்லி இருந்தால் நல்லதா அதிர்ஷ்டமா அப்படின்னு நிறைய தகவல்களும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு நாம் இந்த பல்லிகளை பல்லி இல்லாத வீட்டில் நிம்மதியே இருக்காது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. குறிப்பாக தெய்வீக அம்சம் அப்படின்னு கருதப்படுறதுல இதுவும் ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய இந்த பல்லியை நம்ம அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. செய்த பாவம் நான் கூட விலகி போகும் நம்ம பல்லியை வழிபட்டா. அதே போல் நாம் அப்படி துன்புறுத்தி அந்த பல்லியை ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாவம் வந்து சேரும் கூட அப்படி சொல்கிறாங்க. நம்மளுடைய நாம் அதை துன்புறுத்தாமல் விரட்டி விடுறது நல்லது. சரி, இதே போல் வீட்டு பூஜை அறையில் பல்லி இருக்குது அப்படின்னா மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு விஷயம். மேலும் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சிலருடைய வீடுகளில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் பல்லி பூஜை அறையில் பல்லி நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் நம்மளுடைய வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்தவையாக கருதப்படுது. இவர்களுக்கு பல்லி இருக்கும்போது நம்ம வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் போன்றவை அண்டாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பல்லி நன்மையும் நம்மளுடைய வீட்டையும் காவல் காக்கக்கூடிய ஒரு அரணாக பூஜை அறையில் இருந்து செயல்படுமா. நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இப்படி பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் இந்த பல்லி உங்களுடைய வீட்டு துளசி மாடம் வச்சுருக்கீங்க, அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா துளசி மாடத்தில் இது வாசம் செய்தால் கண்டிப்பாக மகாலட்சுமியுடன் மகாவிஷ்ணு சேர்ந்து அருள் புரிகிறாகவும் அர்த்தமாக சொல்லப்படுது. துளசி மாடம் மகாலட்சுமியும் பள்ளி மகா மகாவிஷ்ணுவையும் இருக்கிறதால இவை ரெண்டுமே ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல சகல சௌபாகியங்களும் நிறைந்திருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது மட்டும் இல்லாமல் சமையல் அறையில் பல்லி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சமையல் அறையில் பல்லி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பல்லி நம்ம மீது விழுந்து விழும்போது அந்த இடத்துக்கு ஒவ்வொரு பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பல்லி நம்மளை நம்ம மேலே விழுந்து விழுந்தது அப்படின்னா பல்லிக்கு நம்ம பயப்படாமல் அன்றைய நாள் மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபட்டோம் அப்படின்னாவே பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். படுக்கை அறையில் பல்லிகள் இருந்தால் அது ஒற்றையாக இருக்கக்கூடாது, இரட்டை பல்லியாக பார்க்கும்போது அது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை பிரச்சனை இவையெல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். அதனால் அது இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மே மேலும் சுவர்களில் மூலைகளில் இந்த பல்லியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுவும் நல்லது தான், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சரி, மேலும் இந்த பல்லிகள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இரட்டை பல்லியை பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய மாநிலம் அல்லாமல் வெளி மாநிலங்களில் பூஜை அறையில் வெள்ளியால் செய்யப்பட்ட பள்ளி சிலைகளை கூட வைத்து வழிபாடு செய்கிறாங்க. நம்ம வீடுகள்லையும் யாராவது ஒருத்தவங்க வீடுகளில் இருக்கலாம், ஆனால் அதிகமாக அதை நம்மளால் பார்க்க முடியறதில்ல. இது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது இந்த பள்ளிகள். இவ்வளவு ஏன் நம்ம தமிழகத்தில் இதற்காக தனி கோவிலே கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த வீட்டு பூஜை அறையில் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் மிகவும் மங்களகரமானது. எதிர்காலத்தில் அதிக பணவரவை பெறப்போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானதாகவும் இருக்குமா.
இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் அதே நேரத்தில் உங்களுடைய கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்லியை பார்ப்பது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமமான ஐதீகம். அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும். அத்துடன் அன்னை லக்ஷ்மி தேவியும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறாங்க என்று அர்த்தப்படுது. சில கோவில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கை காட்டி பார்க்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதாவது அந்த கோவிலுடைய விருட்ச மரத்தில், தல விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தில் அந்த பல்லிகளை நாம் பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சித்தர்களுடைய காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் உங்களுக்கும் இது வரைக்கும் தெரியல அப்படின்னா இனிமேல் நீங்களும் அதை கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக அது சித்தர்களுடைய காட்சி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது நமக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பிட்டு இந்த பல்லிகள் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமியுடைய அருள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் நாம் ஏதாவது ஒன்று பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பல்லி சத்தமிடும். ஏதாவது ஒரு நேரத்தில் இது அமையும். அப்படி அமையும் போது நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தில் ஏதோ ஒரு எச்சரிக்கையோ ஏதோ ஒன்று நமக்கு சொல்ல வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வரக்கூடிய ஆபத்தை கூட மரணத்தை கூட தடுக்கக்கூடிய சக்தி இந்த பல்லிகளுடைய சத்தத்திற்கு உண்டு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு உயிரினம் தான் இந்த பல்லிகள். இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்துக்காட்டுது. மேலும் கடவுள் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா இது போன்ற உயிரினங்கள் மூலமாக தான் நமக்கு சொல்ல வருவாங்களாம். அந்த வகையில் பல்லிகள் சொல்லும்போது, காகம் கத்தும்போது இதெல்லாம் கண்டிப்பாக நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் பள்ளிக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கறது உண்டு. தீபாவளி நாட்களில் பார்க்கறது நல்லது, அட்சய திருதியை நாட்களில் பார்க்கறது நல்லது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. பள்ளியை பார்க்கறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சமமானதாகவும் சொல்லப்படுது. இது தவிர அன்னை லக்ஷ்மி தேவி நம்மை ஆசீர்வதிக்க போகிறார் என்பதும் அர்த்தப்படுது. சில கோவில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம். அது கண்டிப்பாக அது தெய்வத்தினுடைய அருட்கடாட்சம் அப்படின்னு சொல்கிறதால இப்படி சொல்லப்படுது. இப்படியாக நிறைய விஷயங்கள் நாம் இந்த பள்ளியை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகள்லையும் இது போல் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கும் இது போல் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது இது மட்டும் இல்லாமல் இனிமேல் நீங்கள் பள்ளியை துன்புறுத்தி இது வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னா இனிமேல் துன்புறுத்தாதீங்க. அதை சாதாரணமாக துரத்தி விட்டாலே போதுமானது. அப்படி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்கும்போது அதை பார்த்து நீங்கள் வணங்குங்க. அது செல்வ வளத்தை பெருக்கி கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதப்படுவதாலேயே கடவுளுக்கு சமமாக பார்க்கப்படக்கூடிய உரி உயிரினங்களில் இந்த பல்லிகளும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்தால் நல்லதா கெட்டதா, குறிப்பாக பூஜை அறையில் பல்லிகளை பார்க்கும்போது அது நல்லதா கெட்டதா, மேலும் கடவுளுடைய அம்சமாக இல்லையா அப்படின்னுலாம் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.